திராவிடம் என்ற சொல் எப்படி தோன்றியது? ஈவேரா பெரியார் அவர்கள் நீதி கட்சியை ஆரம்பித்து நடத்தி வந்தார். அதன் பிறகு திராவிடர் கழகம் ஆரம்பித்து அதிலே தலைமை வகித்து அதை நடத்தி வந்தார். அப்பொழுதுதான் முதன் முதலாக தமிழ்நாட்டிலே திராவிடம் என்ற சொல் நீதி கட்சிக்கு பிற்பாடாக திராவிடம் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் திராவிடம் என்பது தமிழர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல. உண்மையான திராவிடம் என்ற பொருள் இதுவரையிலும் சரியான விளக்கங்கள் இல்லை. திராவிடர்கள் என்று சொல்லும் பொழுது நாம் அறிவை பாதியை இழக்கிறோம். உண்மையிலேயே தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்பொழுது உள்ள அரசியல்வாதிகள் திராவிடர் திருநாள் என்று சொல்லுகிறார்கள். திராவிடம் என்பது ஒரு சித்து வேலை, ஒரு ஏமாற்று வேலை. திராவிடர் என்ற சொல் ஒரு ஏமாற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. திராவிடம் என்றால் புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு சொல். அகராதியிலே இல்லாத ஒரு சொல்தான் திராவிடம். இதை பயன்படுத்தி கொண்டு ஆட்சியாளர்களும் கட்சி நடத்துகின்றவர்களும் மக்களை கூமுட்டைகளாக்கி ஏமாற்று வேலை செய்யும் ஒரு தந்திரம்தான் இந்த திராவிடம் என்ற சொல். பார்ப்பீனியர்களுக்கு எதிராக புறப்பட்டவர்தான் ஈவேரா பெரியார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குகிறவன் முட்டாள், கடவுளை கற்பிக்கிறவன் அடிமுட்டாள் என்று சொன்னார் பெரியார். பார்ப்பீனியத்தை கடுமையாக எதிர்த்து வளர்ந்தவர். இன்று தமிழ்நாட்டினுடைய சிலர் தந்தை என்று சொல்லுகிறார்கள். ஆக கடவுளே இல்லை என்றவன், கடவுள் மறுப்பு கொள்கையிலே வளர்ந்தவர், பார்ப்பீனியத்தை எதிர்த்தவர் எப்படி தந்தையாக இருக்க முடியும்? அவர் உருவாக்கிய சொல்தான் திராவிடம். பெரியார் எப்பொழுதுமே எதிர்ப்பிலே வளர்ந்தவர். எல்லா எதிர்ப்புகள், கடவுள் இல்லை என்பார், பார்ப்பீனியத்தை எதிர்ப்பார், தமிழை எதிர்ப்பார், தமிழை தேசிய மொழி என்பார். இப்படியெல்லாம் கூறியவர் ஒரு தலைவர் என்றால் இவர் உருவாக்கிய திராவிடம் என்ற சொல் எப்படி ஒரு தலைமைத்துவம் அடைந்துவிடும்? சற்று சிந்திக்க வேண்டும். ஆக திராவிடம் என்பது ஒரு சித்து வேலை, பெரியார் உருவாக்கிய ஏமாற்று வேலை, தமிழர்களை மடையர்களாக்கிய சொல் திராவிடம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது அரசியல்வாதிகள் ஏமாற்றுகின்ற ஒரு சொல் திராவிடம் என்பது என்னுடைய வாதம். பார்ப்பனன் என்றால் இறை தொண்டு செய்யும் பொழுது இறைவனை பார்த்து கொண்டே இருப்பது, இறைவனுடைய திருவடிகளை போற்றி அவருக்கு அபிஷேகம் செய்து இறை தொண்டு செய்யும் பொழுது இறைவனை பார்த்து கொண்டிருப்பவன் பார்ப்பனன். ஆக பெரியாரை பொறுத்த அளவு கடவுளும் இல்லை, கடவுளை பார்த்து கொண்டிருப்பவனும் எதிரியாக கருதினார் பெரியார். ஆக பெரியார் எதிர்ப்பிலே வளர்ந்தவர். மக்களிடத்திலே எதிர்ப்பு கருத்துக்களை, எதிர்மறை கருத்துக்களை தெளித்து விட்டவர். திராவிடமும் என்ற சொல்லும் எதிர்மறையான கருத்துத்தான். பெரியாரே ஒரு எதிர்மறையான ஆள். அவர் உருவாக்கிய சொல் எப்படி நல்ல சொல்லாக இருக்க முடியும்? ஆக திராவிடம் என்பது ஒரு சித்து விளையாட்டு, ஒரு ஏமாற்று வேலை என்றுதான் நான் சொல்கிறேன்.